ஒரு சஹாபி வந்தார். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், ஒவ்வொரு கணவன்மாரும் மனைவிமாருக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? மனைவிமாருக்கு நாங்க என்ன கடமை செய்யோம்? சொன்னாங்க அல்லாஹ்வுடைய நபி, நீங்க எந்த சாப்பாடை சாப்பிடுறீங்களோ அதே சாப்பாடை உங்களோட மனைவிக்கு கொடுங்க. நீங்க நல்லதை சாப்பிட்டுட்டு மோசமானதை உங்களோட மனைவிக்கு கொடுக்காது. நீங்க எப்படி பொறுமதியான ஆடைகளை உடுக்குறீங்களோ அதே ஆடைகளை உங்களோட மனைவிக்கும் வாங்கி கொடுங்க. அதே போல ஒரு விஷயம் சொன்னாங்க, உங்களோட மனைவிக்கு ஒரு காலமும் நீங்க அடிச்சிடாதீங்க. இன்னைக்கு நிறைய ஆம்பளைகள் நினைக்கிறாங்க மனைவிக்கு அடிக்கிறது பெரிய ஒரு ஆம்பளைத்தனம்னு நினைக்கிறாங்க. சில இடங்கள்ல சிலவங்க அடிச்சுக்கிற ஏன்னா இவங்களோட உம்மாக்கு மனைவி வேலை செய்யல, இவருக்கு வேலை செய்யறதே கடமை இல்ல, இவருக்கு டீ ஊத்தி கொடுக்கறதே கடமை இல்ல, இவங்களோட உம்மாக்கு வேலை செய்யலன்னு இவர் அடிச்சிருக்கிறார். இது அநியாயமா இல்லையா? இது மார்க்கம் எந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு உரிமை கொடுக்கும்படி சொல்லுது, எந்த அளவுக்கு அந்தஸ்து கொடுக்கும்படி சொல்லுது. ஒரு கணவனுடைய கடமை எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுன்னா, கணவன் வீட்டுல வாழ்றான், உம்மா வாப்பா மனைவி எல்லாரும் வாழ்றான். இப்ப மனைவி சொல்றா, எனக்கு இந்த வீட்டுல வாழையலா, எனக்கு வேறொரு ஊட கூலிக்கு எடுத்து கூட்டி கொண்டு போ என்று மனைவி சொன்னால் இவர் கட்டாயம் அந்த வீட்டுல இருந்து இவர் ஒரு ஊட எடுத்து போகதான் வேணும். அட்ஜஸ்ட் பண்ணிருங்க, சமாளிச்சு போங்க, அவங்களால வார கஷ்டங்களை தாங்கிக்கோங்க என்று இவருக்கு சொல்லவே இல்லை. வாஜிப் மார்க்கம் சொல்லுது, அவங்களுக்கு செலவழிக்கிறதும் அவங்களுக்கு வீடு கொடுக்கிறதும் அவங்களுக்கு கட்டாயம், ஃபர்து. அப்படி இல்லைண்டா அந்த மனைவியை கஷ்டப்படும்படி இவர் செய்வாரண்டா இவர் ஹராத்து செஞ்சு கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுண்டா, தான் பெற்ற குழந்தை, மனைவி சொல்றா கணவன்ட்ட, இந்த புள்ளைக்கு எனக்கு பால் கொடுக்கலா, அப்படி நான் பால் கொடுக்கிறேன்னா நீங்க எனக்கு சல்லி தாங்கன்னு சொல்ற. அப்படி அவர் சொன்னாண்டா இவர் சல்லி கொடுத்து பால் கொடுக்க வைக்கும். அவ பால் கொடுக்கவே ஏலாண்டா இன்னொரு செவிலித்தாய புடிச்சு அவக்கு கூலி கொடுத்து அந்த பெண்ணின் மூலமாக இவர் பால் கொடுக்க வைக்கும். இந்த இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்த அந்தஸ்தை போல யாராவது கொடுக்கிறாங்களா உலகத்துல? எங்கேயாவது கொடுத்திருக்கிறாங்களா? எவ்வளவு பெரிய ஒரு மதிப்பையும் எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தையும் மார்க்கம் அந்த பெண்ணை கொடுத்து. அதே போல அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களுக்கு அடிக்காதீங்க. பெண்களுக்கு அடிக்கிறது ஆக பெரிய ஒரு பாவம், அது ஆக மோசமான ஒரு செயல். நீங்க ஒரு ஆம்பளைன்றதுனால உங்களுக்கு தைரியம் இருக்கு, அவ திரும்ப அடிக்க மாட்டான்றதால நீங்க அடிச்சிடாதீங்க. அடுத்தது சொன்னாங்க, அந்த பெண்ணை யாருக்கும் முன்னால நீங்க கேவலப்படுத்திடாதீங்க. அவங்களோட குடும்பம் வந்த நேரம், அவங்களை விட சின்ன சின்ன ஆட்கள் இருக்கிற நேரம், பிள்ளைகள் இருக்கிற நேரம், சில நேரம் வாப்பமார் மனைவி, அதாவது அவருடைய மனைவியை கேவலப்படுத்துற பிள்ளைகளுக்கு முன்னுக்கு.
எவ்வளவு மோசமான ஒரு செயல். அந்த புள்ள பாக்குது, என் வாப்பா என் உம்மாவை எப்படி ட்ரீட் பண்றார், என்ன வாப்பா என் உம்மாவை எப்படி நடத்துறார். இவன் நாளைக்கு திருமணம் முடிச்ச பிறகு இவன் மனைவி அவருடைய உம்மா மாதிரி நடக்காட்டி இவருக்கு பிரச்சனை ஆகுது. என் உம்மா வாப்பா சொல்ல முன்னுக்கே ஓடி வருவா, வாப்பா வர முன்னுக்கே சாப்பாடெல்லாம் போட்டு வைப்பா, வாப்பா ஒரு சத்தம் போட்டா உம்மோட சவுண்ட் வெளியே வராது. எனவே ஏந்த மனைவியும் அப்படி இருக்கணும் என்று யோசிப்பா. அவ அப்படி இருப்பாவா? அது நடக்குமா? அது நடக்காத நேரம் அங்க தலாக் உருவாகுது. இவனுக்கு மோசமான வழியை காட்டினது யாரு? அவரை பெத்த அவருடைய வாப்பா. அன்பான சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருக்கும் முன்னுக்கும் உங்களோட மனைவியை நீங்க கேவலப்படுத்தாதீங்க, மனசு நோவுற மாதிரி நடக்காதீங்க சொன்னாங்க. அதே போல உங்களோட மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்றுதான், மனைவியோட பிரச்சனை வந்தா அந்த கோவத்தை வீட்டுல மட்டும் காட்டு, ரோட்லயோ பஜார்லயோ இன்னொரு வீட்டுல போய்த்தோ அந்த கோவத்தை காட்டிடாதீங்க என்று அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அன்பான சகோதரர்களே, ஆக முக்கியமான விஷயம் என்னண்டா, இப்படி யாரெல்லாம் பெண்களுக்கு அநியாயம் செஞ்சு அடிச்சு அவங்கள அடிமையை போல பாவிச்சு அவங்களோட ஹக்க சரியாக அதாவது கொடுக்காம இருப்பாங்களோ, இவங்க மாட்ட வேண்டிய ஒரு இடம் இருக்கு. நாங்க அதாவது ஹதீஸ்கள் அதிகமா கேட்டிக்கிறோம். கியாமத்துடைய நாளையில சிலவங்க நிறைய நன்மைகளோட வருவாங்க, நிறைய இபாதத்துகளோட வருவாங்க. கடைசியில ஒரு கூட்டம் வந்து நிற்கும், இவரால அநியாயம் செய்யப்பட்டோம். அவங்க வந்து சொல்லுவாங்க, யா அல்லாஹ், இவர் எனக்கு ஏசினார், எனக்கு அடிச்சார், என்ற உரிமைகளை பறிச்சார் என்று சொல்ற நேரம் இவருடைய நன்மைகள்ல இருந்து அல்லாஹ் எடுத்து எடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க நினைக்கிறீங்களா அந்த கூட்டத்துல நிக்கிறவங்க பஜார்ல எங்களோட வியாபாரம் செஞ்சவங்க, எங்களால அநியாயம் செய்யப்பட்ட அடுத்த வீட்டுல உள்ளவங்க, எங்களோட குடும்பத்துல உள்ளவங்க, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார், இவங்க மட்டும்தான் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த சஃப்ல முதலாவது இருப்பா மனைவி. என்னுடைய உடம்ப இவருக்கு ஹலாலாக்கி கொடுத்தேன், இவருக்காக என்னுடைய முழு அதாவது வாழ்நாளையும் செலவழிச்சேன், இவருடைய ஆடைகளை கழுவி கொடுத்தேன், சாப்பாடாக்கி கொடுத்தேன், இவருடைய பிள்ளைகளை நான் வளர்த்தேன், இவருடைய குழந்தையை நான் சுமந்தேன். ஆனா இவர் என்னை கேவலமாக நடத்தினார், என்னை ஒரு அடிமையை போல பார்த்தார். நான் அழுந்து அழுந்து கண்ணீரோட இவரோட வாழ்ந்தேன். யா அல்லாஹ், இவன் இவ்வளவு அமல் செஞ்சும் வேலை இல்ல, இவனை நரகத்துக்கு அனுப்பு, என்னைய சொர்க்கத்துக்கு அனுப்புன்னு சொல்லு. சில நேரம் பெரிய இபாதத்தாலியா இருக்கும், பெரிய தொழுகையாளியா இருக்கும், பெரிய நோம்பாளியாக இருக்கும். ஆனா மனைவி கிட்ட ஆக மோசமாக நடப்பாருன்னா நாளைக்கு எல்லா அமலையும் அங்க இவர் கொடுக்க வேண்டி வரும். அதனால்தான் பயங்கரமான விஷயம். அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து பயந்து வாழ்றாங்க.
மனைவிமாரோடு அந்த அளவுக்கு இறங்கி போய்த்து அவர்களுக்காக அந்த அளவுக்கு சந்தோஷமாக அவர்களோடு நல்ல முறையில் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டான். அன்பான சகோதரர்களே, அதை போல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக அமைகிறதுக்கு அல்லாஹ்வுடைய நபியுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு உதாரணம் ஒன்று. சில நேரம் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகளும் சச்சரவுகளும் வாரத்துக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க. இதை தாண்டி மூணாவது ஒரு ஆள் இருப்பார். சில நேரம் சின்ன பிரச்சனையை அவர் பெருசாக்கி விட்டுருவார். அது கடைசியில எங்க போய்த்து முடியும் என்றா தலாக்ல போய்த்து முடியும்.